மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் எழுபத்தி எட்டு. பெரும் செய்தி. ஆயத்து ஒன்று முதல் நாற்பது வரை. எதை பற்றி அவர்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொள்கின்றனர்? மகத்தான அச்செய்தியை பற்றி. எதை பற்றி அவர்கள் வேறுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அதை பற்றி. அவ்வாறு அன்று, அவர்கள் விரைவில் அறிந்து கொள்வார்கள். பின்னரும் அவர்கள் விரைவிலேயே அறிந்து கொள்வார்கள். நாம் இப்பூமியை விரிப்பாக ஆக்கவில்லையா? இன்னும் மலைகளை முளைகளாக ஆக்கவில்லையா? இன்னும் உங்களை துணைகளாக படைத்தோம். மேலும் உங்களுடைய தூக்கத்தை இளைப்பாறுதலாக ஆக்கினோம். அன்றியும் இரவை உங்களுக்கு ஆடையாக ஆக்கினோம். மேலும் பகலை உங்களுக்கு வாழ்க்கையாக ஆக்கினோம். உங்களுக்கு மேல் பலமான ஏழினை ஏற்படுத்தினோம். ஒளி வீசும் சூரியனையும் அமைத்தோம். அன்றியும் கார் மேகங்களிலிருந்து பொழியும் மழையையும் இறக்கினோம். அதைக் கொண்டு தானியங்களையும் தாவரங்களையும் நாம் வெளிப்படுத்துவதற்காக அடர்ந்த சோலைகளையும். நிச்சயமாக தீர்ப்புக்குரிய நாள் நேரம் குறிக்கப்பட்டதாகவே இருக்கிறது. சூர் ஊதப்படும் அந்நாளில் நீங்கள் அணி அணியாக வருவீர்கள். இன்னும் வானம் திறக்கப்பட்டு பல வாசல்களாகிவிடும். மலைகள் பெயர்க்கப்பட்டு கானல் நீராகிவிடும். நிச்சயமாக நரகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, வரம்பு மீறியவர்களுக்கு தங்குமிடமாக. அதில் அவர்கள் பல யுகங்களாக தங்கியிருக்கும் நிலையில் அவர்கள் அதில் குளிர்ச்சியையோ குடிப்பையோ சுவைக்க மாட்டார்கள், கொதிக்கும் நீரையும் சீலையும் தவிர. தக்க கூலியாகும். நிச்சயமாக அவர்கள் கேள்வி கணக்கில் நம்பிக்கை கொள்ளாமலேயே இருந்தனர். அன்றியும் அவர்கள் நம் அத்தாட்சிகளை பொய் என கூறி பொய்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். நாம் ஒவ்வொரு பொருளையும் பதிவேட்டில் பதிவு செய்திருக்கின்றோம். ஆகவே சுவையுங்கள். வேதனையை தவிர வேறு எதனையும் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்த மாட்டோம்.
நிச்சயமாக உள்ளச்சம் உடையவர்களுக்கு வெற்றி பாக்கியம் இருக்கிறது. தோட்டங்களையும் திராட்சை பழங்களும் சம வயதுள்ள கன்னிகளும் பானம் நிறைந்த கிண்ணங்களும். அங்கு அவர்கள் வீணானவற்றையும் பொய்ப்பித்தலையும் கேட்க மாட்டார்கள். உம்முடைய இறைவனிடமிருந்து கணக்குப்படியான நன்கொடையாகும். வானங்களுக்கும் பூமிக்கும் அவ் இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றிற்கும் இறைவன் அருளாளன். அவனிடம் பேச எவரும் அதிகாரம் பெறமாட்டார்கள். ரூஹ் ஆன்மாவும் வானவர்களும் அணி அணியாக நிற்கும் நாளில் அருளாளன் எவருக்கு அனுமதி கொடுக்கின்றானோ அவர்களை தவிர்த்து வேறு எவரும் பேச மாட்டார்கள். அவரும் நியாயத்தையே கூறுவார். அந்நாள் சத்தியமானது. ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம் இறைவனிடம் தங்குமிடத்தை ஏற்படுத்திக் கொள்வாராக. நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம். மனிதன் தன் இரு கைகளாலும் முற்படுத்தியவற்றை அந்நாளில் கண்டுகொள்வான். மேலும் நிராகரிப்பவர்கள், அந்தோ கை சேதமே, நான் மண்ணாகி போயிருக்க வேண்டுமே என்று கூறுவான். அல்ஹம்துலில்லாஹ்.